அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 456வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 456வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நிறைய அரிய புதிய தாக்குதல்கள், அதனால் தகவல்கள் உங்களுக்கு அதில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள். அதற்காக இந்த வீடியோவை குறைந்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதிலும் மிக முக்கியமான பல செய்திகளை நாம் இடம்பெறச் செய்கிறோம். இதில் அந்த ஒரு விஷயத்தை மீண்டும் உறுதி செய்கிறோம். இஸ்ரேலுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் இனப்படுகொலையாளர் என்று கைது செய்யலாம் உலகத்தின் எந்த பகுதியிலும் என்றொரு நிலையை பிரேசில் நாடும் சைல் நாடும் ஆஸ்திரேலியாவும் இன்னும் பல ஸ்பெயினும் இன்னும் பல நாடுகளும் செய்து சாதித்து பலரை கைதும் ஒரு சிலரை கைதும் செய்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இஸ்லாமிய ஊடகங்கள் செய்திருக்கிறது. நீங்கள் இதற்கு முன்னால் நடந்த யுத்தங்களில், அதாவது இந்த 2023 அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்னால் பாலஸ்தீனர்களுடைய அவலங்களை வெளியிலே சொல்வதற்கு ஆள் கிடையாது. இத்தனை குழந்தை இறந்தது, இத்தனை பெண்களை கொலை செய்தார்கள், இத்தனை பேருக்கு உணவு கிடைக்காமல் கொலை செய்தார்கள், இத்தனை ஐசியூ யூனிட்டை அடித்து குழந்தைகளை கொலை செய்தார்கள், இத்தனை ஆஸ்பத்திரியை எரித்தாங்க, இத்தனை ஆஸ்பத்திரியினுடைய ஆக்சிஜன் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிராணவாயு கிடைக்கக்கூடிய பகுதிகளை அளித்தார்கள் என்பதெல்லாம் சொல்வதற்கு நாதிகள் இல்லாமல் இருந்தது. இப்போ இஸ்லாமிய ஊடகங்கள் தலையெடுத்த பிறகு உலகெங்கிலும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதில் ஒரு மகத்தான சாதனை என்னவென்று சொன்னால், Israeli it is a crime to be in the Israeli army என்று ஆக்கிவிட்டார்கள். இஸ்ரேலுடைய இராணுவத்தில் இருந்தியா, அப்போ நீ கூட்டுப்படுகொலைக்கு உரியவன் தான், உன்னை கைது செய்யலாம் என்று உலகெங்கிலும் தேடப்படுகின்ற குற்றவாளிகளாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஆகியிருக்கிறார்கள். இதை விட பெரிய அவமானம் ஒன்று இஸ்ரேலுக்கு கிடையாது. ஆனால் மான அவமானங்களை பற்றி கவலைப்படாத ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் அங்கே இருக்கிறார். இது ஒரு மகத்தான மாற்றமாக தெரிகிறது. இனி நேற்று சனிக்கிழமை உலகமெங்கும் டெமான்ஸ்ட்ரேஷன். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்காக போராடுகின்றார்கள். அவங்க புது புது கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். ஆஸ்பத்திரிகளில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுங்க, உலக நாட்டு நிறுவனங்களை, அதுதான் இப்போ வந்து ஐக்கிய நாடுகள் சபையை கண்ணீர் வடிக்க வைக்குது. உலக நாட்டு நிறுவனங்களே, உங்களால் ஒரு குழந்தையை கூட, ஐசியூவில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கூட உங்களால் காப்பாற்ற முடியவில்லை, அப்பாவி குழந்தைகளை காப்பாற்ற முடியவில்லை என்று அவர்கள் கோஷம் எழுப்பும் போது நேற்று காலையில் வேறொரு மகத்தான செய்தி வந்திருக்கிறது. இந்த ஹிந்து ரஜபுன்னு ஒரு பெண் குழந்தையை கொலை செய்தார்கள். 6 வயசு குழந்தை, 6 வயது நிரம்பியவள், அவளையும் அவ குடும்பத்தையும் கொலை செய்தார்கள். அந்த கொலையை செய்தது இஸ்ரேலிய இராணுவம். நாங்கள் அந்த பக்கத்திலே கிடையாதுன்னு சொல்லிட்டு, நாங்கள் அந்த பக்கமே போகலைன்னு அவளுடைய படம் உலக ஊடகங்களை அப்பொழுது மிகப்பெரியதொரு கலக்கத்துக்கு உள்ளாக்கியது. இப்போ ஸ்கைநெட் என்ன செய்யுதுன்னா, அந்த கொலை நடந்த அந்த நாளில் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்த எத்தனை பேர் அங்கே இருந்தாங்கன்னு ஒரு இதை எடுத்துட்டு, ஒரு தகவலை எடுத்து உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துட்டு, ஹிந்து ரஜப் அவன் ஃபேமிலியை சேர்ந்து 6 பேர் ஸ்கைநெட் நியூஸு வந்து இஸ்ரேலிய இராணுவம் அங்கே இருந்தது, திட்டம் போட்டது எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு. இது ஒரு காலத்தில் இதெல்லாம் உலகத்துக்கு தெரியாதுன்னு நினச்சது. எந்த அளவுக்கு இஸ்ரேல் பண்ணினா பாலஸ்தீன் என்பதே இந்த உலகத்தில் இருந்ததில்லைன்னு ஒரு பிரச்சாரத்தை செய்துக்கிட்டு இருக்கும்போது தான் அக்டோபர் 7, 2023 தாக்குதல் உலகத்தின் மையப்பொருளாக 456 நாட்களாக உலக ஊடகங்களையும் உலக மக்களினுடைய எண்ணங்களையும் கோடிக்கணக்கான மக்கள் சனிக்கிழமை தோறும் எங்களுக்கு வேற வேலையே கிடையாது, அந்த மக்களுக்காக போராடுவதுதான் என்ற இதையும் ஏற்படுத்தியது இந்த அக்டோபர் 7, 2023 தாக்குதல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதில் அல் ஜசீராவும் மற்ற ஊடகங்களும் சேர்ந்து இதுவரைக்கும் 207 ஜேர்னலிஸ்ட்டு சகிதாயிருக்காங்க செய்திகளை எடுத்து கொடுத்ததற்கு. ஆனாலும் அந்த சகாதத்தை பற்றி அந்த சகாதத்தை பெருமையோடு ஏற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் செய்திகளை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த செய்தி வந்து 6 year old Hind Rajab கொலை செய்யப்பட்டதும் அவருடைய ஃபேமிலியை கொலை செய்யப்பட்டதும் ஒரு தெளிவான கூட்டுப்படுகொலை என்று சொல்லி நேற்று அந்த மக்களுக்கு கிடைச்ச உடனே இப்போ அந்த டேட்டில் என்னமெல்லாம் இருந்ததோ, யார் யாரெல்லாம் எந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர்லாம் அங்கே இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் international court of criminal justice வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டு இவங்களை எங்கே போனாலும் கைது செய்யலாம். இப்போ எங்கே போனாலும் கைது செய்யலாம்னு சொல்லிட்டு இருந்துடலாம். ஆனால் அந்தந்த நாட்டில் ஒரு குரூப் வேலை செய்து பாருங்கள். இஸ்ரேலிய இராணுவத்தை கண்ட உடனே இவனை கைது செய்யணும்னு கோர்ட்டில் போய் வாரண்டை வாங்கி அவனை உள்ளே தள்ளுறாங்க பாருங்கள். அவங்க ஒரு பெரிய வேலையை செய்கிறார்கள். இப்போ இது சேர்ந்த பிறகு நேற்று ஹாஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்ட, அதாவது இஸ்ரேலி சோல்ஜர் கேப்டிவ், அதை நம்ம கவனிக்கணும். அதாவது பொதுமக்களை அழைத்துட்டு போனதை அழைத்து செல்லப்பட்டவர்கள் தான் போராளிகள் குழுக்கள் என்று சொல்லுது. ஆனால் அது அல்லாமல் 450 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழைத்து சென்றார்கள். அவரை 350 தான் இஸ்ரேல் சொன்னது. அதை டே ஒன்றுலே சொல்லிட்டாங்க, இவங்களை நாங்கள் விட மாட்டோம், இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்களை நாங்கள் விட மாட்டோம்னு. இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவங்க அவங்க விட்டா கூட அவங்க வந்து இஸ்ரேலுக்கு போகலாமே தவிர அங்கிருந்து எங்கேயும் தப்பி ஓட முடியாது, அந்த நாட்டில் அரெஸ்ட் பண்ணி வச்சுருவோம். ஆக இப்போ இந்த இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த ஒரு கேப்டிவ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதாவது எங்களை நல்லா வச்சுருக்காங்க. ஒரு பெண்ணு, அவளுக்கு பேர் வந்து லிரி அல்பக் இங்கே என்ற ஒரு அந்த சகோதரி ஒரு வீடியோ போட்டிருக்கா. அந்த வீடியோவில் இவங்க எங்களை விழுந்து விழுந்து பார்த்துக்கிறாங்க, நாங்கள் தற்கொலை செய்து அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, சுற்றி சுற்றி அவங்க போராளிகளை போட்டிருக்காங்க.
இஸ்ரேல் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், உலகம் முழுவதும் நாங்கள் ஹமாஸ் போராளிகளை அழிச்சிட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஹமாஸ் போராளிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கேப்டிவ்ஸு அவங்க தற்கொலை பண்ணிக்கிடாமல் இருக்கிறதுக்காக அவங்கள ரகசியமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான். சாப்பிட்றாங்களா, இது பண்ணுறாங்களா, இந்த ஃபெசிலிட்டிஸ், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அங்கே கொடுக்குறாங்க. இவன் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அழிச்சிட்டு இருக்கான். இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டல், நுஸ்ரத் ஹாஸ்பிட்டலு, அடுத்தது கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல், அதையெல்லாம் விட மிகப்பெரிய சிஃபா ஹாஸ்பிட்டல்லாம் அழிச்சிட்டு இருக்கான். ஆனால் அவங்க இவங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவ்வளவுத்தையுமே அந்த சகோதரியை நரேட் பண்ணிட்டு, அந்த இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த இஸ்ரேலிய சோல்ஜர் கேப்டிவ், இப்போ இனப்படுகொலையின் ஒரு குற்றவாளியாக கருதப்படுபவர், அவர் அவங்க கொடுத்த வீடியோவில் என்ன செய்திருக்காங்கன்னா, நாங்கள் அழிவது, நாங்கள் இறப்பது ஹமாஸால் அல்ல, எங்களை பாதுகாப்பது ஹமாஸ், எங்களை அழிப்பதற்கு முழு மூச்சாக குண்டுகளை போட்டு கொண்டிருப்பது இஸ்ரேலிய இராணுவம். நத்தியானுவுக்கு தனியாக ஒரு கடிதத்தை எழுதி, நீ எங்களை கொலை செய்து கொண்டு இருக்கிறாய், இதற்கும் சேர்த்து நீ தண்டிக்கப்படுவாய் என்று எழுதியிருக்கிறாள். இந்த எழுத்து ஒரு பெரிதாக வீடியோவில் வந்து இந்த உலகத்தை உலுக்கி கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர்தவானால்.